Hi friends, welcome to Kalai's Kitchen Gallery. எல்லோருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமானதா, ஆரோக்கியமானதா, ரொம்ப ஜாலியான டேவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு அவுட்டிங் லாக் தான். அவுட்டிங் அப்படிங்கிறதையும் தாண்டி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்ட ஒரு டேவாக இருந்துச்சு. ஒரு பெரிய கெட் டுகெதராக இருந்துச்சு. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்றதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு வரதா இருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு லஞ்ச் ப்ரிப்பரேஷன் தான் வந்து அன்னைக்கு மார்னிங்லேருந்தே போயிட்டு இருந்துச்சு. ஃபேமிலி ஃப்ரெண்ட் மொதல் எப்படி ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்டும் அந்த அண்ணாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக வந்து அவங்க டியூட்டி ஜாயின் பண்ணதுலேருந்தே வந்து பழகிட்டு இருந்தாங்க. ஆஃப்டர் மேரேஜ் நானும் அவங்க ஒய்ஃபும், அதாவது நான் அவங்கள வந்து மைனி அப்படின்னு தான் வந்து கூப்பிடுவேன். அவங்களும் என்னை மைனின்னு தான் வந்து கூப்பிடுவாங்க. அடிக்கடி ஃபோனில் பேசுவீங்களா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லைங்க, பார்க்குற இடத்துல தான் பேசுவோம். பட் ஆனால் வந்து அவங்க என்ன மாதிரி நினப்பாங்க, நான் என்ன மாதிரி வந்து நினப்பேன், என்னோட லைஃப் ஸ்டைல் என்ன, அவங்களோட லைஃப் ஸ்டைல் என்னன்றதை நிறைய ஷேர் பண்ணிக்குவோம். பேசாத ஒரு புரியல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த புரிதல் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள நிறையவே வந்து நிறைய மிங்கிள் ஆகும். நியர்லி நேட்டிவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே ஊர் பக்கத்தில் தான். அவங்க ஊர் ஒரு 20 மினிட்ஸ் தூரமாக இருக்கும், எங்கள் ஊர் வந்து ஒரு 20 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில், அந்த மாதிரி வந்து ஒரு டிஸ்டன்ஸில் தான் வந்து நாங்கள் நேட்டிவ் பிளேஸுமே வந்து இருக்குது. நாங்கள் லாங் டூர் போனாலும் சரி, ஷார்ட் டூர் போனாலும் சரி, எப்போ போனாலும் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் கூட போனோம் அப்படின்னா ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைக்கும் இல்லையா? அதையும் தாண்டி நம்மளுக்கும் சேஃப்டி, அவங்களுக்கும் சேஃப்டி, நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நாங்கள் எங்கே போனாலும் நாங்கள் ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து தான் போவோம். அதே போல் இன்னைக்கு ஒரு கெட் டுகெதருக்காக எங்கள் வீட்டுக்கு வந்து நாங்கள் இன்வைட் பண்ணியிருந்தோம். ரொம்ப போர் அடிச்சிச்சு பசங்களுக்கு. கிட்டத்தட்ட 3 வீக்ஸாக வந்து போகலாம் போகலான்னு பிளான் பண்ணி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தாட்டியுமே பெரிய சொதப்பல். அந்த மைனி அந்த அண்ணனோட பொண்ணோட பேர் வந்து ஆர்த்தி. அவ 6th standard படிக்கிறா. ஆக்சுவலாக சரவணனுக்கு வந்து அவ அக்கா தான். ஆனால் சரவணன் வந்து அக்கான்னு சொல்லி கூப்பிடுறதுக்கும் அவனுக்கு அவ்வளோ ஒரு பெரிய பிகு பண்ணிக்குவான். ஏன்டா அக்கான்னு கூப்பிடு அப்படின்னு சொன்னா ஒழுங்கா கேட்கவே மாட்டான். ஆர்த்தி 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 அப்படிதான் வந்து கூப்பிட்டுட்டே இருப்பான். அவளும் ஒரு கட்டத்துக்கு மேல போய் தொலை, நீ கூப்பிட்டா கூப்பிட்டுட்டு போ அப்படின்ட்டு விட்டுட்டா. அன்னைக்கு போலியோ சொட்டு மருந்து சிறப்பு முகாம் இருந்ததுனால மித்ரனை வந்து சைட் பை சைடு வந்து அப்படியே போலியோ சொட்டு மருந்து போட அவங்க டேடி வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க.
அதுக்கு ஒரு 2-3 டேஸ் பிஃபோர் தான் வந்து நாங்கள் வேக்சின் போட்டிருந்தோம். அவன் போலியோன்னு சொன்னோடனே அவனுக்கு திரும்பவும் நாங்கள் ஊசி போட போகிறோம்னு சொல்லிட்டு பயங்கர அழுக வீட்டில். அதுக்கப்புறம் அங்கே போனோடனே அவங்க அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ்லாம் போட்டுட்ருக்கோம். ரொம்பவே வந்து பயந்துட்டு கடைசியில் வாயை தர ஊத்துற அப்படின்னு சொல்லவும் தான் வந்து காம் ஆயிருக்கான். குக்கிங் பார்த்தீங்கன்னா நான் டீட்டெயில்டாக எடுக்கலை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் ஷேர் பண்ண ரெசிபீஸ் தான் வந்து செஞ்சேன். பட் நிறைய ரெசிபீஸ் ஒரே நாளில் செஞ்சேன். அதனால வந்து ஓவரால் ஒரு டே லாகாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால நான் ரெசிபீஸ் எதுவுமே வந்து எடுக்கலை. இப்போ இது கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா, இது பிரியாணிங்க. ஆனால் கிண்டும் போது பாருங்கள் பிரியாணி கலரில் இருக்காது. இதுக்கு முழு முழு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பெரிய பையன் சரவணன். எல்லார் வீட்லேயும் பிரியாணி வந்து அந்த ப்ரௌன் கலரில் தான் செய்கிறாங்க. நீங்கள் ஏன் வந்து ஒரு க்ரீன் கலரு, ஒரு பிங்க் கலரு, ஒரு ப்ளூ கலரில் நீங்கள் வந்து பிரியாணி செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தான். சொல்லிக்கிட்டே இருந்துட்டு கொண்டு வந்து கேக்குக்கு ஊற்றுவோம் பார்த்தீங்களா அந்த எசன்ஸு, அதில் வந்து ஒரு ட்ராப் பிரியாணிக்குள்ளே வந்து விட்டுட்டான். நல்லா பிங்க் கலரில் பிரியாணி டோட்டலாக பிங்க் கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதில் நெக்ஸ்ட் டைம் அவருக்கு க்ரீன் கலர் பிரியாணி வேற வேணுமா. என்ன ஒரு சேட்டை பார்த்தீங்களா? பசங்களை சின்ன வயசுல கூட வந்து ஈஸியாக வளர்த்தரலாங்க. ஆனால் பெருசு ஆக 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 நம்மளை வச்சு செஞ்சு விட்டுறானுங்க. சரிடா, அதுவும் அத்தை மாமா வர அன்னைக்காடா நீ இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே கொஞ்சம் ஷேமா ஆகிடுச்சு. பிரியாணி வந்து அந்த கலர்ல யாருமே வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. அப்புறம் சரி சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு வழியா வந்து எப்படியோ சொல்லி சமாளிச்சாச்சு. நான் என்னென்ன இன்னைக்கு குக் பண்ணியிருந்தேன்னு சொல்லி இப்போ நான் உங்களுக்கு ஓவராலாக ஒரு வியூ காமிக்கிறேன். நல்லா சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து ஒயிட் ரைஸ். நான் ஏன் வெஜ்ஜும் செஞ்சேன் நான்வெஜ்ஜும் செஞ்சேன் அப்படின்னா, அந்த அண்ணனும் பாப்பாவும் வந்து நான்வெஜ் சாப்பிடுவாங்க. மைனி மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து பியூர் வெஜிடேரியன். அதனால அவங்களுக்காக ஸ்பெஷலாக வெஜ்ஜும் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் சூப்பரான ஒரு சாம்பார், அதுக்கப்புறம் நல்ல தக்காளி மிளகுலாம் அரைச்சி ஊற்றுன ஒரு சூப்பரான ஒரு ரசம். அதுக்கப்புறம் பொரியலுக்காக பீன்ஸ் பொரியல், அதுவும் மேகி மசாலா போட்டு செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம வச்ச வெண்டைக்காய் பச்சடி. எனக்கு இன்னைக்கு நான்வெஜ் எல்லாத்துலேயும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து வெண்டைக்காய் பச்சடி, பயங்கர டேஸ்டாக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணிக்கு சைட் டிஷ் வந்து சிக்கன் தொக்கு. நம்ம நார்மலாக வந்து பிரிஞ்சால் ரைத்தா, ஆனியன் ரைத்தாலாம் செய்வோம் இல்லையா, இன்னைக்கு வந்து சிக்கனையே வந்து அந்த சால்னா மாதிரி வந்து செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் ஸ்வீட்டுக்காக வந்து ஒரு பாயசம்.
பாயசம் செய்யும் போது கண்டிப்பாக மறக்காமல் மில்க் மெய்டு இருந்துச்சு அப்படின்னா ஊற்றி பாருங்கள். நீங்கள் பால் ஊற்றி செய்கிறத விட மில்க் மெய்டு ஊற்றி செய்யும் போது பயங்கர அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் கெட்டி தயிர் இதெல்லாம் செஞ்சது போக எக்ஸ்ட்ரா வந்து காலிஃப்ளவர் 65, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து எக் ஆம்லேட் போட்டுக்கலாம், வரும்போது கரெக்டாக அந்த டைமுக்கு சூடாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைட் பை சைடு வந்து அதை ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் போய் கழிச்சு போய் வாழை இலை அறுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே வந்து வாழை மரம் இருக்குது. அங்கே போய் ஃப்ரெஷ்ஷாக வந்து லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு அவங்க வரும்போது வீடியோ எடுக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை. பட் ஆனால் வந்து அவங்கள இன்வைட் பண்ணுறதுல அவங்களுக்கு பரிமாறுறதுலேயே வந்து பிஸி ஆகிட்டதுனால அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும் போது வந்து எடுக்கவே முடியலை vlog. Nearly lunch finish பண்ணும் போதே 3:30 கிட்டக்க ஆகிடுச்சு. பேசி அரட்டை அடிச்சுட்டு பழைய பண்டைய கதையெல்லாம் வந்து பேசிட்டு, அதுவும் எங்கள் வீட்டுக்காரும் அந்த அண்ணனும் சேர்ந்தா அவங்க சர்வீஸில் சேர்ந்த காலத்துல இருந்து வேற பேசுவாங்க. சூப்பராகவே வந்து பேசிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 4:30 அப்படிங்கிற காட்டி நாங்கள் வந்து trade fair வந்து வந்துட்டோம். நாங்கள் வந்த நேரமா என்னன்னு தெரியல, இல்லை நாங்கள் வந்த சண்டேவா அப்படிங்கிறதுனால தெரியல, பயங்கர கூட்டம். வழக்கத்துக்கு மாறா வந்து வெளியில பார்த்தா கூட்டம் கம்மியா தெரிஞ்சிச்சு. ஆனா உள்ள வந்து அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து போற மாதிரி இருந்துச்சு. அதுவும் மெயின் அந்த பஜார்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அங்கெல்லாம் வந்து செம்ம கூட்டம். மித்ரனுக்கு சரவணனுக்கு ஓரளவுக்கு ஓகே, நல்லா ஃபோன் நம்பர் சொல்லுவான். மித்ரனுக்கான ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து சொல்லி கொடுத்துட்டு எங்கேயாவது மிஸ் ஆகிட்ட அப்படின்னா இந்த போலீஸ் ட்ரெஸ் போட்டுட்டுலாம் இருப்பாங்கடா, நம்ம அப்பா மாதிரியே வந்து ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அவங்கள்ட்டெல்லாம் போய் ஹெல்ப் கேளு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்தேன். ஏம்மா என்னை விட்டுருவீங்களா கூட்டத்தில் அப்படின்னு என்னைய பார்த்து ஒரு கேள்வி கேட்டுட்டான். அவனை விட்டுட்டு நான் எங்கெங்க இருக்கிறது இல்லை. அதுவும் இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கிற அந்த எக்ஸிபிஷன் ஸ்டால்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா அதை பற்றி பயங்கரமான டெமோ எங்கள் வீட்டுக்காரும் அந்த அண்ணனும். அவங்க டிபார்ட்மெண்ட்டுன்னு சொன்னோடனே ஓவராக வந்து பீலா விடுறது, நான் அந்த கன் ஷூட் பண்ணியிருக்கேன் இந்த கன் ஷூட் பண்ணியிருக்கேன்ட்டு சுட்டாங்களோ இல்லையோ, ஆனால் வாயில நல்லா வந்து வடை சுட்டாங்க அன்னைக்கு பசங்கள்கிட்ட. நாங்கள் அதே போல் எல்லா ஸ்டால்குள்ளேயும் போகல. எல்லா ஸ்டால் உள்ளேயும் போயிட்டு வந்தோம் அப்படின்னா அதுவே வந்து டைம் நியர்லி வந்து 7, 7:30 கிட்ட ஆகிடும். அப்புறம் மெயின் பஜாருக்குள்ளே போக முடியாது, பசங்களும் ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க. அப்படிங்கிறதுனால ரொம்ப செலக்டிவாக நியர்லி ஒரு 5 to 6 stall தான் வந்து நாங்கள் டோட்டலாகவே வந்து போயிருப்போம். அதுக்கப்புறம் மெயின் பஜாருக்குள்ளே போயிட்டோம். அதில் ரொம்ப பிடிச்சிருந்தது பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரோ ட்ரெயின் ஸ்டேஷன் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, உண்மையிலேயே ஒரிஜினல் மெட்ரோ ட்ரெயின் மாதிரியே இருந்துச்சு. அதே போல் அங்கே ஒரு ஸ்டாலோட வாசல்ல சூப்பராக ஒரு ப்ளே ஏரியா இருந்துச்சு. அதில் போய் மித்ரனுக்கு விளையாடணும்னு ஆசை. ஆனால் அவனே வந்து திங்க் பண்ணிக்கிறான், இதெல்லாம் வந்து பேபிஸுக்கு, நான் வந்து பேபி இல்லை அப்படிங்கிறான். அப்படியே வரும்போது வீட்லயே ஐஸ்கிரீம் செய்கிற மிஷின் வேற.
பசங்களே ஓரளவுக்கு சமாளிச்சு கூட்டிட்டு வந்தா அந்த ஐஸ்கிரீம் விற்கிற அண்ணன் இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க செஞ்சு தரேன் அப்படிங்கிறாரு. எப்படியோ அங்கேருந்து இழுத்து பறிச்சு 3 குட்டீஸையும் வந்து இழுத்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த 3D show ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்ம பக்கத்துலேயே வந்து புலியெல்லாம் வர மாதிரி அந்த கிராஃபிக்ஸில் ஏற்ற மாதிரி அந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்சிச்சு. மித்ரன் பயங்கர என்ஜாய்மெண்ட்டு, நான் புலியை தொட்டுட்டேன், நான் க்ரொக்கடைல் தொட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டால்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு சரி ரொம்ப டயர்ட் ஆகிருச்சு வேற, சரி சக்கரை பொங்கல் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயில் ஸ்டால்குள்ளே போனோம். ஏன்னா வருஷம் வருஷம் நாங்கள் இந்த அறநிலைத்துறை இந்த ஸ்டால்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சக்கரை பொங்கல் இல்லை வெண்பொங்கல் இல்லை பாயசம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சாப்பிடுவோம். பட் இந்த வருஷம் எங்களுடைய துரதிருஷ்டமான்னு தெரியலை, இந்த வருஷம்னு பார்த்து எல்லாமே வந்து காலி ஆகிடுச்சு. அடுத்த செட்டு வந்து ஓப்பன் ஆகுறதுக்கு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்குன்ட்டாங்க. சரி சக்கரை பொங்கலுக்காக வெயிட் பண்ண வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக நாங்கள் கிடுகிடுன்னு கிளம்பிட்டோம். பார்த்துட்டு இருந்த ஸ்டால்லையே எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுதான், இந்த கோயில் ஸ்டால் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப தத்ரூபமாக இருந்துச்சு. பசங்களுக்கு நம்ம நிறைய வந்து சொல்லி கொடுக்குற அளவுக்கு வந்து ஏகப்பட்டது வந்து வச்சுருந்தாங்க. ரியலி வந்து ஒர்த்தபிளான ஒரு பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் அப்படியே நடந்து நேராக வந்து எக்ஸிபிஷன் அந்த மெயின் இதுக்குள்ளே போயாச்சு. ட்ரேட் ஃபேரோட அந்த மெயின் பஜார்க்குள்ளே வந்தாச்சு. லாஸ்ட் இயர் வந்து நானும் மைனியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பெட்ஷீட்ஸ் வாங்கியிருந்தோம். லாஸ்ட் இயர் இல்லை, லாஸ்ட் இயருக்கு முந்தின வருஷம், போன வருஷம் வந்து போகவே முடியலை. அதனால முந்தின வருஷம் போயிருக்கும் போது இங்கே வாங்கினோம். இன்னுமே அந்த பெட்ஷீட்ஸ் எங்கள் 2 பேர்கிட்டயுமே இருக்குது. அதெல்லாம் வந்து பேசிட்டு இந்த தடவை நிறைய இடத்துல இந்த குட்டி புத்தா ஸ்டாச்சு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே குல்கி சர்பத்து செம்மையா ஒரு பையன் போட்டா. நல்ல வேளை நம்மளால பார்க்க தானே முடியும், சாப்பிடலாம் முடியாதுல்ல, நம்மளுக்கு தான் பேர் பெத்த தொண்டையாச்சே. அதனால நின்று நல்லா வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே பசங்க நிறைய விளையாட்டு ஜாமான் டாய்ஸ் எல்லாம் பார்க்கவும் ஒவ்வொரு கடையிலையும் போய் நின்னுக்கிறானுங்க. அவனுங்களை அந்த கடைசிக்கு எப்படிடா இழுத்துட்டு போக போறோன்ட்டு 3 குட்டீஸ் வரையா 3 3 திசையில போய் நின்னுக்குது. எங்க புடிச்சு இழுத்துட்டு போறது, அந்த கூட்டம் வேற. ஆனா பசங்க ஈஸியா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. வேண்டாம் அப்படின்னு சொன்னா நல்லா இல்ல, இது வேண்டாம், இதுல இது காசுக்கு வந்து ஒர்த்தபிளா இல்ல அப்படின்னு சொன்னா 3 பேருமே வந்து ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கிட்டாங்க. மித்ரன் கிட்ட ஏதாவது டாய்ஸ்லாம் கேட்கும் போது நான் அதான் வந்து சொல்லி கூட்டிட்டு போனேன். அந்த கடைசியில டேடிக்கு ஃப்ரெண்டு ஒரு கடை வச்சிருக்காங்க, அந்த கடையில போய் வாங்கிடலாம்டா, மொத்தமா எல்லாமே வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பாதி நடந்து போயிட்டு இருக்கும் போதே டேடிக்கு தெரிஞ்சவங்க ஏன் கடை போட போறாங்க, டேடிக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் போலீஸா தானே இருப்பாங்க, போலீஸ் எங்கேயாவது கடை போட்டிருப்பாங்களான்ட்டான். ரொம்ப ஷேமாயி போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபேவரேட் வந்து 80s 90s மிட்டாய் கடையில் போயிட்டு எங்களுடைய பர்ச்சேஸு. அங்கே வந்து இந்த சூப்பராக ஒரு பால் சாக்லேட் இருந்துச்சு. இதை வந்து YouTubeலலாம் பார்த்துருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டான். பட் ஆனால் அது டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரில. பட் மித்ரனுக்கு பயம் இதை சாப்பிட்றதுக்கு, சாப்பிட்டோம்னா ஏதாவது ஆகிடுமோன்ட்டு. அதனால என்கிட்ட கொடுத்து ட்ரையல் வேற பார்க்குறாரு. அதை சாப்பிட்டு எனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவன் சாப்பிடுவேன்னு வேற வந்து என்கிட்ட பீலா விட்டுட்டு இருந்தான்.
அதுக்கப்புறம் அண்ணா வந்து இலந்த அடெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தாங்க. சூப்பராகவே வந்து இருந்துச்சு. ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு சாப்பிட்டு. அதுவும் அந்த பாலித்தீன் கவரோட சப்பி சப்பி வந்து சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட் இல்லை. யார் யாரெல்லாம் வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க, இப்பயுமே வந்து அந்த மாதிரி சாப்பிட யாருக்கு ரொம்ப பிடிக்குன்றத மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வருஷம் நாங்கள் ரொம்ப லேட்டாக வந்துட்டோம். எப்போதும் ஜான்வரியிலேயே வந்து வந்துடுவோம். பட் இந்த வருஷம் ரொம்ப லேட்டாக வந்த காட்டி நிறைய பொருள் வந்து ஏதோ ரொம்ப தூசி பிடிச்ச மாதிரி, ரொம்ப வந்து பழைய பொருள் மாதிரி எங்களுக்கு வந்து ஃபீல் ஆச்சு. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நாங்கள் பார்த்த மாதிரி வந்து இல்லை. அந்த ஒரு நல்ல குவாலிட்டியான பொருள்லாம் வந்து இங்கே எதுவுமே இல்லை நாங்கள் பார்த்த வரைக்கும். ஆனால் பட்ஜெட்குள்ளே வாங்கணும், ஓரளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாங்கலாம். நம்ம நினைக்காத வெரைட்டிஸ்லாம் வந்து நிறையவே வந்து வச்சுருந்தாங்க. சரி, வந்ததுக்கு பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மித்ரன் வந்து இந்த ஷூ ஷார்ப்னர் வந்து வாங்கிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சரவணன் வந்து இந்த மாதிரி வந்து ஃபோல்டபுள் பாட்டில் வேணும்னா, பட் ஆனால் வந்து அங்கே சரியானபடி ஒர்க் ஆகலை. சரிடா நம்ம வந்து சரவணா ஸ்டோர்ஸ் போகும்போது வாங்கிக்கலாம், இங்கே வேண்டாம், இங்கே சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளாடியும் அண்ணனும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து பசங்களை கேம்குள்ளே இழுத்து விட்டுட்டாங்க. இந்த கேம் விளையாண்டு 36 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து எடுத்தோம் அப்படின்னா எல்இடி டிவி வந்து தருவாங்களாம். அதனால 3 குட்டீஸுக்கும் 3 டிக்கெட் வாங்கி கொடுத்து 3 பேர்த்துல யாராவது ஒருத்தராவது டிவி போட்டுருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு செம விளையாட்டு. கடைசியில் கிடைச்சது வந்து இந்த கூட 2 ஒரே ஒரு பூந்தொட்டி மாதிரி ஒன்று. எவ்வளோ மொக்கையா போச்சுல்ல. அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் நானும் மைனியும் பண்ணுற அலும்பு, இந்த ஊறுகாய் கடையில் ஒரு ஊறுகாய் விடாமல் டேஸ்ட் பண்ணுவோம். ஆனால் அந்த ஊறுகாய்க்காருக்கு எங்கள் மூஞ்சியை பார்த்தாலே தெரிஞ்சிச்சு போல இவங்க ஒன்றும் வாங்க மாட்டாங்கன்ட்டு. ரெண்டே ரெண்டு ஊறுகாய் தாங்க டேஸ்ட் பண்ண கொடுத்தாரு. மொத்தத்தையும் தரவே மாட்டேன்ட்டாரு. நீங்கள் வாங்குங்க தரேன்ட்டாரு. நாங்கள் கடைசியில் எதுவுமே வந்து வாங்கலை. அதுக்கப்புறம் கேம் செக்ஷனுக்குள்ளே வந்துட்டு சூப்பராக வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த பலூன் கேமு. ஃபஸ்ட்டு மித்ரன் மட்டும்தான் போகிறதா இருந்துச்சு. மித்ரன் போனதை பார்த்து ஆர்த்தி, ஆர்த்தி போனதை பார்த்து சரவணன், கடைசியில் 3 பேர் இந்த கேமில் போயிட்டு செம்ம அட்டகாசம். இது நியர்லி வந்து நல்ல ஒர்த்தபிளான ஒரு ப்ரைஸுக்கு வந்து நிறைய நேரம் வந்து விளையாட விட்டாங்க. நியர்லி ஒரு 15 மினிட்ஸ் கிட்டக்க பசங்க வந்து நல்லா ஜாலியாக விளையாண்டாங்க. பட் எனக்கு தான் வந்து சைடில் ஒரு பயம், மித்ரன் கீழே மேலே விழுந்துருவானோ அப்படின்ட்டு. பட் ஆனால் 2 குட்டீஸும் மித்ரனை பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டாங்க. அங்கேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்ததில் செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு சூப்பராக ஒரு ஃபில்டர் காஃபியை வந்து சாப்பிட்டோம். அதுவும் மதியானம் சாப்பிட்ட லஞ்சுக்கு அதுக்கும் பயங்கர ஒரு மாதிரியா எப்படி சொல்கிறது கேராக இருந்துச்சு. காஃபி சாப்பிடவும் தான் வந்து உயிரே வந்துச்சுன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன கேம் விளையாடலாம் அப்படி இப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருந்துட்டு இதில் வந்து அத்தை கிட்ட சொல்கிறான் சரவணன், அத்தை, நம்ம வந்து ஒரு தாட்டி எம்ஜிஎம் போனப்ப இந்த மாதிரி தானே வந்து ஒரு ரோப் கார்ல ஏறணும், அதை மாதிரி நீங்களும் நானும் சேர்ந்து இதில் போவோமான்ட்டு. அதுக்கு மைனி வந்து நான் பறந்து எங்கிட்டாவது போய் விழுந்துருவேன்டா, வேண்டாண்டா, என்னைய வச்சு ட்ரையல் பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இந்த கேம்லாம் விளையாடல. ஏன்னா சின்ன பசங்களை வந்து ஏற்ற மாட்டாங்க இல்லையா, அதனால யாருமே வந்து ஏறல. ஃபைனலாக வந்து 3 பேரும் டிசைட் பண்ணி இந்த மாதிரி ஒரு லாங் ட்ரெயின் மாதிரி இருந்துச்சு, அதில் ஏறி நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணாங்க. இதுவும் நியர்லி வந்து அந்த 80 ருபீஸ் டிக்கெட்டுக்கு நியர்லி ஒரு 10 to 12 rounds கிட்டக்க அடிச்சிருந்தாங்க. ஆனால் இதில் கொஞ்சம் பயந்தது வந்து மித்ரன், போகிற முடிய பயந்தான். பட் 2 பேரும் நடுவில் உட்கார வச்சுட்டாங்க பார்த்தீங்களா, அதனால அவனுக்கு பயம் போயிடுச்சு. நல்ல ஜாலியாகவே வந்து என்ஜாய் பண்ணான். குட்டீஸுக்கு நிறைய வந்து பேசி விளையாண்டுக்கிட்டு அவங்க ஏஜ் பசங்களோட வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்துச்சு. அதே போல் ஹோம் மேக்கர் எனக்கு மைனிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் ஃபேமிலியாக இருக்கட்டும், ஃபினான்ஸாக இருக்கட்டும், நிறைய குட்டி குட்டி ஐடியாஸு, ஈவன் வந்து குக்கிங் டிப்ஸு, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஏன் ஈவன் வந்து நீங்கள் ட்ரெஸ் எங்கே வாங்குவீங்க, நான் எங்கே வாங்குவேன், YouTube எப்படி போகுது, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயத்த அந்த ஒரு 5 to 6 hours வந்து எங்களுக்கு வந்து ஒரு அருமையான டைமாக வந்து போயிட்டு இருந்துச்சு. நம்ம மனசுல வந்து வீட்டில் ஷேர் பண்ண முடியாத ஒரு சில கஷ்டங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கூட ஷேர் பண்ணும் போது நம்ம மனசுல இருக்கிற பாரம் குறைஞ்ச மாதிரி, அவங்க வந்து விஷயத்த நம்ம கிட்ட ஷேர் பண்ணும் போது அவங்க ஸ்ட்ரெஸ்ஸுமே வந்து ரொம்ப ரிலீஃபாக வந்து ஃப்ரீ இது ஃபீல் பண்ணுவாங்க. எண்ட் ஆஃப் the டே வந்து டோட்டலாக ஒரு புது எனர்ஜியோட திரும்ப எங்கெல்லாம் வந்து பிளான் பண்ணலாம், திரும்ப என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன பிள்ளைங்களுக்குள்ள குழந்தை மனசோட வந்து நம்ம எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்து அந்த டே திரும்ப வந்து எப்படா வரும் அப்படின்ட்டு ஈகராக வெயிட் பண்ணும் போது ரொம்பவே வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு மெமரபிள் டேவா வந்து அன்னைக்கு எங்களுக்கு போச்சு. ஆனால் எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் தான் ட்ரேட் ஃபேர் போயிட்டு நானும் சரி எங்கள் மைனி வீட்லேயும் சரி எந்த ஒரு பொருளுமே வந்து வாங்கலை. கடைசியாக ரிட்டர்ன் வரும்போது இந்த கோஸ்ட் ஹவுஸ்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரு, அண்ணன், பசங்க எல்லாரையும் அமுச்சு விட்டுட்டு நாங்கள் வெளியில் நின்று இந்த டான்ஸ் ஆடுறவரை பார்த்தோம். ஐயோ, வயிறு வலிக்க வலிக்க செம்ம சிரிப்பு. அது எங்களை பார்த்தோன்னே வந்து அவர் தனியாக வேற டான்ஸ்லாம் ஆடி காமிச்சாரு. அந்த மாதிரி சிரிச்சு பல வருஷங்கள் ஆயிட்டுன்னு தான் சொல்லணும். வயிறு வலியே வந்துருச்சு. என்னைய கேட்டால் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு கெட் டுகெதர் வந்து ஒவ்வொரு ஃபேமிலிலையும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஏஜ் வந்து ஒரு 10 வயசு அன்னைக்கு கம்மியான மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக வந்து இருக்கும். யாரெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சவங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.